மேசராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? செவ்வாய் பகவான் சிம்ம மனையிலிருந்து கன்னி மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அந்த கன்னி மனையில் நாற்பத்தி ஏழு நாட்கள் இருக்க போகிறார். அதாவது ஜூலை மாதம் இருபத்தி எட்டிலிருந்து செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை. அந்த செவ்வாய் பகவான் இந்த மேசராசி அன்பர்களுக்கு யாரு அப்படின்னா லக்னாதிபதி, ராசி அதிபதி, அதே சமயத்தில் எட்டுக்குரியவன், அட்டமாதிபதியாக இருக்கக்கூடியவர் அந்த செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் இப்போ உங்க ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு என்று சொல்லக்கூடிய அந்த ஆறாம் இடத்துல போய் அமர்கிறது. அப்போ நீங்க போய் ஆறாம் இடத்துல உட்கார போறீங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த இடத்தில் கடன் இருக்கிறது. அப்போ நீங்க உங்க மனசெல்லாம் என்ன நினைக்கும்? கடனை அடைத்து விடலாம். கடனை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகமாக ஓடும். என்ன ஓடும்? தொழில் அபிவிருத்திக்காக ஒரு கடனை வாங்குவது, அது நடக்குமா நடக்காதா? அல்லது ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு ஒரு கடன் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். அதே சமயத்தில் கடன் இருந்துச்சுன்னா அதை எப்படி அடைப்பது என்கின்ற சாத்தியக்கூறுகளை சிந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ என்ன, உங்கள் மனசு எல்லாம், உங்கள் சிந்தனைகள் எல்லாம் கடனை பற்றிய சிந்தனை ஓட்டங்களில் நிச்சயமாக இருக்கும். அதே சமயத்தில் கடந்த ஒரு இரண்டு மூன்று மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் நீச்சத்தன்மையில் இருந்தார். அதற்கப்புறம் கேதுவோடு சேர்ந்து இருக்கார். ஸோ அப்போ ஒரு வகையில் உங்க ராசி அதிபதி பாதிக்கப்பட்டிருந்ததுன்னு அர்த்தம். ஆனா இப்போ இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் தனது எட்டாம் பார்வையாக உங்க ராசியை பார்த்து பலப்படுத்துகிறார். அப்ப ராசிநாதன் பலப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ உங்க சிந்தனைகள் என்ன ஓட்டங்கள் சுறுசுறுப்பாக வேலை செய்ய போகிறதுன்னு அர்த்தம். அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயத்தில் செயல்படுத்துவதற்கான சிந்தனை, அந்த அந்த ஆற்றல் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ வேகமாக விரைவாக சிந்திக்கக்கூடிய, விரைவாக செயல்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும். அப்போ உங்க ராசி சுறுசுறுப்படையும், தன்னம்பிக்கையோடு செயல்படும் அப்படிங்கிறத அர்த்தம். ஏன் தன்னம்பிக்கையோடு செயல்படும் அப்படின்னா, இந்த பெயர்ச்சி ஆன உடனே அந்த உங்க ராசிநாதன் சூரியனுடைய நட்சத்திர சாரத்துல தான் பிரயாணம் பண்றார். அப்போ எப்ப இருந்து எது வரைக்கும் சூரியன் நட்சத்திர சாரம் அப்படின்னா, ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை இந்த காலகட்டம் சூரியனுடைய நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்றார். அந்த சூரியன் என்பது இந்த மேசராசி என்பதற்கு யாருன்னா ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சூரியனுடைய நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்றார். அப்போ உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அர்த்தம். ஸோ இந்த காலகட்டத்தில் ஆறுக்குரியவன் ஆறாம் இடத்திலிருந்து இந்த செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும்போது கடன் அடைப்பீர்கள். கடனால் இருந்து வந்த மன அழுத்தம் அத்தனையும் விடுபட போகிறது. கடனை அடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு தோன்றக்கூடிய அமைப்பை உருவாக்கும். அதே சமயத்தில் யாருக்கெல்லாம் உடல்நலத் தொந்தரவு ஒரு பிரச்சனையோடு இருந்து கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கிடைக்கும், நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். அப்போ சரியாக கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். அப்போ ஒரு நோய் இருக்கு, ஹெல்த்தில் ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அந்த ஹெல்த் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடிய அந்த அமைப்பு இருக்கு. ஒரு சர்ஜரி செய்யணும், அந்த சர்ஜரி செஞ்சு அந்த ஹெல்த் சரியாகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அப்போ ஏற்கனவே ஹெல்த் ப்ராப்ளம் இருந்தவர்களுக்கு அது சரி செய்யக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள். அல்லது ஒரு சிலருக்கு வந்து ஹெல்த்தை செக் பண்ணி பார்த்துக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறீங்க, கடனுங்கிற இடத்துல உட்கார்ந்துருக்கிறீங்க, நோய்ங்கிற இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறீங்க, எதிர்ப்பு பகைங்கிற இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு அது கொடுக்குமா இல்லையா? கண்டிப்பாக கொடுக்கும். அல்லது அதை சால்வ் பண்ணுவதற்கான அத்தனை முயற்சியில் இறங்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். அப்போ நீங்க போய் ஆறாம் இடத்துல உட்காரும் போது அந்த எதிர்ப்பு பகை உங்களுக்கு யார் செஞ்சிட்டு இருக்கா, யார் உங்களுக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத இனம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ஏன்னா ஒரு மூன்று மாதங்களாகவே உங்களுக்கு ஒரு தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கு, உங்க மனசு படபடபடன்ட்டே இருக்குது, என்ன எது நடக்குதுன்னே நமக்கு தெரியல, எங்க போனாலும் ஒரு பிரச்சனையாகவே இருக்கு, எனக்கு கூட இருந்துட்டுமே ஏதாவது ஒன்று செய்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட உங்களுக்கு இருந்திருக்கும். இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு யாரெல்லாம் குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்தார்களோ அவர்களை கண்டுபிடித்து வெற்றியடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். அந்த ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடமும் அந்த ஆறாம் இடம். அப்ப நீங்க போய் ஒரு வேலைங்கிற இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க. அப்ப வேலையில் சரியாக இல்லாத, வேலை கிடைக்காத, வேலையில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத இந்த மேசராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் வேலை கிடைத்துவிடும். வேலை கிடைச்சே ஆகணும், வேலை கொடுத்தே ஆகணும், நல்ல வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், அதிகாரம் கிடைக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே சிறப்பு அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஜூலை மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரை அஸ்த நட்சத்திரத்தில் இந்த செவ்வாய் பகவான் பயணம் பண்றார். அஸ்தம் அப்படிங்கிறது சந்திரன். அந்த சந்திரனுங்கிறது உங்க ராசிக்கு நான்காவது வீட்டு அதிபதி. அப்போ நான்குனுடைய வேலைகளை அது செய்ய ஆரம்பிக்கிறது. அப்ப நாலாம் இடம் என்பது என்ன? வீடு, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம். ஆறாம் இடம் என்பது என்ன? நீங்க அங்க இருக்கிறீங்க, அங்க கடன் இருக்கு. அப்போ ஒரு வீட்டுக்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ வீட்டை வாங்கிடலாங்கிற எண்ணத்தை கொடுக்கும். அப்போ வங்கியில் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா கடன் கிடைக்கும். அப்போ கடனின் மூலமாக ஒரு வீடு வாங்கக்கூடிய, கட்டின வீட்டை வாங்குறது அல்லது வீட்டை ஆல்ட்ரு பண்ணுறது, வீட்டுக்காக செலவு செய்வது, இந்த மாதிரி வீட்டுக்கான சுப காரியங்களில் ஈடுபடுவது, இதெல்லாமே அப்போ அந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அப்போ என்ன ஓட்டங்கள் அதிகமாக இருக்கோ அப்போ செயல்படுத்துவதற்கான ஒரு காலகட்டமாக அமையும். அதே சமயத்தில் வாகனங்கள் வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மை, கல்வி, நான்காம் இடம் என்பது கல்வி, கல்விக்காக கடன் வாங்க வேண்டிய அவசியங்கள், கல்விக்காக அதாவது வீட்டுக்காக, கல்விக்காக, அதே சமயத்தில் வாகனத்துக்காக கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அந்த காலகட்டத்தில் நான்காம் இடம் என்பது தாய். அப்ப தாய்க்காக நீங்க செலவு செய்ய வேண்டிய, தாய்க்காக போய் பார்க்கக்கூடிய, தாயினுடைய ஹெல்த் விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு அமையும். அடுத்தது நீங்க பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்போ அந்த சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது உங்களுக்காக சில வேலைகளை நீங்கள் செய்வீர்கள். உங்களுடைய கௌரவத்துக்காக, உங்களுடைய தனி திறமைக்காக செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ அந்த காலகட்டத்தில் அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், துணிச்சல் உங்களுக்கு கிடைக்கும். கட்டிடம் சம்பந்தப்பட்ட, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் ஒரு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ நிலத்தை விற்பது அல்லது நிலத்தை வாங்குவது, கட்டி வீடு கட்டி விற்பது, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் இவர்களுக்கெல்லாமே இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ நிலத்தை வாங்குறது, விவசாயம் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதே சமயத்தில் எட்டாம் அதிபதியாகவும் அந்த செவ்வாய் செயல்படுவார். அப்போ ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வழி என்கிறது ஒரு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போ என்னன்னா கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ள அந்த காலகட்டங்கள் செல்லக்கூடாது.
நெகட்டிவ் என்று உங்க மனசுக்கு ஆள் மனசுல எது பதிகிறதோ அந்த விஷயத்துக்குள்ள அப்போ போகக்கூடாது. ஏன்னா சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்போ எட்டாம் அதிபதியாகவும் வேலை செய்வார். அப்போ அந்த காலகட்டத்தில் ஆறு எட்டு வேலை செய்யும் போது சில வழிகளை கொடுக்கும். ஆனால் அதே சமயத்தில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கொடுக்கும். எட்டாம் இடம் என்பது வழியை மட்டும் கொடுக்கக்கூடிய இடம் இல்லை, சில அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் உண்டு. ஸோ அந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பவர்கள் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு போவது, வெளிநாட்டு தொழிலை தொடங்குவது, வெளிநாட்டிலிருந்து பணம் சம்பாதிப்பது, மறைந்துள்ள விஷயத்தின் மூலமாக ஞானத்தின் மூலமாக சில அனுகூலங்களை கொடுப்பது, ஷேர் மார்க்கெட் சார்ந்த விஷயங்கள் அல்லது லாட்டரி சம்பந்தப்பட்ட விஷயம் ஏதோ ஒன்று எதிர்பாராத விதத்தில் சில தன வருவாயை கொடுக்கக்கூடிய அமைப்பு அந்த காலகட்டத்தில் உருவாக்கும். ஸோ ஆக மொத்தம் இந்த செவ்வாயினால சகோதர வகையில் சில சில ஏன்னா ஒரு இரண்டு மூன்று மாதங்களாகவே அந்த செவ்வாய் பகவான் ஒரு நீச்சத்தன்மையிலும் கேதுவோடு இருந்த அந்த செவ்வாய் இப்போ வீறு கொண்டு எழப்போகிறது. அந்த செவ்வாயினால சில நன்மைகள், வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாமே நன்மை பயக்கக்கூடிய ஒரு அமைப்பில் நிச்சயமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எப்படி எந்த தன்மையில் இருக்கிறது, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, இப்போ நடப்பு கோச்சாரம் எப்படி இருக்கு, என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுற அதற்குண்டான விதி கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நமக்கு சொந்த தொழில் அமையும், ரியல் எஸ்டேட் செய்ய ஆசைப்படுறேன், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ நான் நிலம் இடம் வாங்கக்கூடிய கொடுப்பினை இருக்குது, திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நாம் திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைகின்ற அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.